திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். புறப்பட்டு போகும் புகுதும் என் நெஞ்சில் திறப்பட்ட சிந்தையை தெய்வம் என்றெண்ணி அறப்பட்ட மற்ற பதி என்று அழைத்தேன் இறப்பற்றினேன் இங்கிதென் என்கின்றானே.
திருச்சிற்றம்பலம். புறப்பட்டு போகும் புகுதுமென் நெஞ்சில் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது காணப்போகிறோம். ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இறைவன் நடம் புரிகிறார். அப்படி நடம் புரியும் இறைவன், மனிதா, இதோ இங்கே உள்ளத்தில் இருந்து நடம் புரியும் பொருள் எது என்று ஆராய்ச்சி செய், அதுவே நீ தத்துவமசி என்று அறிந்து கொள் என்று ஞான விசாரத்தை தூண்டுகிறான். ஓடும் அருவி நீர் திடர்களிடையே தேங்கி போவதில்லை. அந்த அருவி நீர் எப்படி போகிறது? எந்த தடை வந்தாலும் மேலும் மேலும் தடைகளை தாண்டி ஓடிக்கொண்டே இருக்கும். கடல் இடையே கப்பல் தேங்கி போவதில்லை, அது அலைகளை தாண்டி தாண்டி துறை சேர்ந்துவிடும். அது போலவே இந்த வினை உடலில் உறும் நித்திய பொருளான சுத்த ஆன்மா அதிலேயே தேங்கி போவதில்லை. இந்த ஆன்மாவுக்கு இந்த ஒரு வீடு தானா? அப்படி இல்லை. இந்த உடலே அதன் நித்திய வீடு கிடையாது. இவ்வுலகமும் அன்று. பிறகு அதன் வீடுதான் எது? நானே வீடு என்று தீவண்ணனான பரமசிவன் அதோ அங்கே இருக்கிறான். இதயத்தில் புருஷனாய், ஜீவனில் சிவனாய், உயிர்க்கு உயிராய் நிற்கிறான். வினை தடைகளையும் சித்த திரைகளையும் கடந்த ஜீவாத்மா அவனை இரண்டரக் கலக்க வேண்டும். அதுவே மோட்சமாகும் என்கிறார் திருமூலர். புறப்பட்டு போகும் புகுதுமென் நெஞ்சில் திறப்பட்ட சிந்தையை தெய்வம் என்று எண்ணி அறப்பட்டம் அற்ற பதி என்று அழைத்தேன், இறப்பற்றினேன் இங்கிதன் என்கின்றானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.